வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 5/1/2024 மார்கழி மாதத்தின் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், நவமி திதி. விஷ்ணு பகவானுக்கு மிகச்சிறந்த நாளாக கருதப்படுது. திருமாலின் அம்சமான வாராகிதை வழிபாடு செய்கிறவங்க இன்று வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அவ்வாறு நீங்க எந்த நேரத்தில் வழிபாடு செய்தாலும் சரி, உங்க வீட்டு நிலைவாசல் அருகே இந்த பொருளை வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். காலையில பிரம்ம முகூர்த்தத்திலே வழிபாடு செய்துட்டேங்க அப்படிங்கிறவங்களும் இப்ப கூட உடனடியாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயம் தாங்க. ஒரு மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க, ஒரு மஞ்சள் கொம்பு எடுத்துக்கோங்க. மஞ்சள் கொம்புக்கு சந்தனம் வைத்து குங்குமம் வச்சு கொஞ்சம் பூ வைத்து எப்படி நம்ம தாலி சரடை ரெடி பண்ணுவோம் அதை மாதிரி ரெடி பண்ணி உங்க வீட்டு நிலைவாசலுடைய வலது மூலையில ஏதாவது ஒரு இடத்துல கட்டி விடுங்க. அப்படியே கட்டுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாவோ அல்லது பாக்குறவங்க என்னன்னு கேட்பாங்க, நான் அப்பார்ட்மெண்ட் வீட்டுல குடியிருக்கிறேங்க, அதை மாதிரிலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க அதை ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு கட்டிருங்க. என்கிட்ட வந்து மஞ்சள் கயிறு மஞ்சள் கொம்பெல்லாம் இப்ப அவசரத்துக்கு இல்லை அப்படிங்கிறவங்க இன்னொரு ஆப்ஷன் சொல்றேங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணிக்குள்ள கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டு ஒரு எலும்புச்சம்பளம் வைத்து ஒரு துண்டு பூ வச்சு கட்டி அதை கொண்டு போய் நிலைவாசல்ல கட்டிருங்க. நீங்க மஞ்சள் கயிறும் மஞ்சள் கொம்பும் கட்டியிருந்தீங்க அப்படின்னா நாளை காலை அதை எடுத்து வாராகி தேவி கழுத்துல போட்டு விடுங்க. ஒரு 2-3 நாட்கள் கழித்து அதை எடுத்து ஓடும் நீர்ல போட்டுருங்க, இல்லை கொண்டு போய் ஏதாவது விருட்சத்துல கட்டி விட்டுருங்க. மஞ்சள் தூளும் எலுமிச்சையும் வைத்து பூவும் வைத்து கட்டியிருந்தீங்க அப்படின்னா பூவை அப்புறப்படுத்திட்டு மஞ்சள் தூளை நீங்க நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு, உங்க வீட்டுல சாமி படத்துக்கு பொட்டு வைக்கிறதுக்கு, நீங்க முகத்துக்கு பூசுறதுக்கு, தாலி கயிறுக்கு பூசுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த எலும்புச்சம்பளத்தை பானகம் தயாரிச்சு நீங்க வந்து குடிச்சுக்கலாம். சாமிக்கு வைக்கக்கூடாது, அதை ஜூஸ் போட்டு நீங்க குடிச்சுக்கலாம். இந்த பரிகாரம் செய்யறதுனால குலதெய்வத்தின் அருளும் வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா 9344692042 அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், கூட்டு பிரார்த்தனை தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.